எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரே ஒரு கப் சாப்பாடு அரிசி வச்சு வித்தியாசமான ரைஸ் பால்ஸ் ரெடி பண்ண போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு சின்ன கப்புக்கு சாப்பாடு அரிசி எடுத்திருக்கேன். அடுப்பில் நல்லா கனத்த சட்டி வச்சு அது நல்லா காஞ்சதும் வெறும் சட்டியில் பாதி அளவுக்கு அரிசியை மட்டும் போட்டு கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இது வறுக்கும் போது ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்னு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் சீக்கிரம் வறுப்படும். இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நிறம் மாறிடும். நிறம் மாறவும் இதை நீங்கள் தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி மீதம் இருக்க அரிசியும் போட்டு இதே மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து நல்லா அழகாக பாருங்கள், நல்லா மஞ்சள் கலரில் பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடலாம். இந்த ரைஸ் பால் வந்து நீங்கள் வீட்டில் குழந்தைங்க snacks ன்னு கேட்கும் போது எதுவுமே இல்லைன்னா வீட்டில் இருக்க சாப்பாடு அரிசியை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது வந்து நல்லா டேஸ்டான ரைஸ் பாலும் கூட. ஸோ பாருங்கள், இப்போ நான் மீதம் இருக்க அரிசி இதே மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே நம்ம அந்த மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து போட்டிருக்கேன். இந்த சூட்லேயே மொதல் கொஞ்சம் நேரம் வறுபடட்டும். சூடு கொஞ்சம் குறையும் போது நீங்கள் திரும்ப ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து வெறுமனே நம்ம வறுக்கிறனால கொஞ்சம் தீயாமல் பார்த்துக்கோங்க. உடச்சி பார்த்தா நல்லா நறுக்குன்னு உடப்படணும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் வறுபடணும். வறுத்துட்டு திரும்பவும் உடச்சி பாருங்கள். நல்லா டக்குன்னு உடஞ்சிருச்சுன்னா இதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இதையும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க, ஆறட்டும். இப்போ முதல்ல அரிசியை ஒரு பாதியை மட்டும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்து pulse mode plus normal mode ரெண்டுத்துலேயுமே அரைச்சிக்க போகிறேன். எவ்வளோ முடியுமோ நைஸாக அரைச்சிக்கோங்க, பட் கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் அடுத்து முந்திரி பருப்பை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது வந்து நல்லா சாஃப்டாகவே அரைப்படும். இதையும் அந்த அரிசி மாவில் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு ஃப்ளேவருக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலையே ரெடி பண்ண ஏலக்காய் தூளை சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் பத்து பாதாம் கொஞ்சம் போல் பிஸ்தா போட்டு பல்ஸ் மோடில் குறை குறைப்பாக அரைச்சி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ அதே மெஷர்மெண்ட் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா அரை கப் கூட சேர்த்துக்கலாம். இது கிளறி வச்சுட்டு அதே மெஷர்மெண்ட் கப்பில் உருக்குன நெய் கால் கப் சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா கிளறிட்டு நீங்கள் அப்படி உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்க வராது. ஏன்னா அரிசி வந்து உதிரி உதிரியாக உங்களுக்கு கொண்டு போயிடும். ஸோ அதுக்காக நான் காய்ச்சி வடிகட்டி வெது வெதுப்பான ஸ்டேஜில் இருக்க பாலை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே தான் சேர்த்திங்கன்னா குழு குழுன்னு போயிடும். ஸோ சேர்த்துட்டு இப்போ நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக உருண்டை பிடிக்க வருங்க. இந்த மாதிரி எங்கெல்லாம் பால் தேவையோ சில சொட்டுக்கள் விட்டு நீங்கள் கிளறி கிளறி பிடிச்சிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ரைஸ் பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு ரைஸ் பாலாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ரைஸ் பால் வந்து முற்றிலும் வித்தியாசமானதுங்க. ஈஸியாக ரெடி பண்ணக்கூடியது. இதில் சேர்த்துருக்க பாதாம் பிஸ்தா வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி முந்திரி பருப்பு, நாட்டு சக்கரை, கொஞ்சம் பால் இருந்தாலே போதுங்க.
ஸோ இது வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும், சத்தானதும் கூட. பாருங்கள், நீங்கள் உடச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு நல்லா சாஃப்டாகவே உடைய வரும். முத வந்து நம்மளுக்கு நொறுங்குச்சு, இப்போ பால் சேர்த்த உடனே ஓரளவு இறுக்கமாகவே இருக்குது. ஸோ இந்த ரைஸ் பால்ஸ் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.